இப்போ பன்னீர் கூட்டு பண்ண போகிறோம்ப்பா. அதுக்கு தேவையான வந்து என்ன நம்ம பார்த்துக்குவோம்ப்பா. இப்போ அதுக்கு வந்து 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. இதை வந்து இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்குவோம்ப்பா. ஏன்னா பேஸ்ட்டாக பண்ணையில் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ 7 முந்திரி எடுத்து நான் உடச்சி இப்படி வச்சுருக்கேன்ப்பா. இதையும் போட்டு அரைச்சிக்கிடுவோம். இதை அரைச்சிட்டு நம்ம பேஸ்ட்டாக இருக்குது பார்த்து. இப்போ 200 பன்னீர் எடுத்து வச்சுருக்கோம்ப்பா. கொஞ்சோண்டு அதுக்கு தேவையான புதினா எடுத்து வச்சுருக்கோம்ப்பா. இதுக்கு தேவையான கொத்தமல்லிப்பா. 2 பெரிய வெங்காயத்தை நறுக்கி இதில் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து இஞ்சி பூண்டு வந்து இந்த ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம்ப்பா. இப்போ அரைச்சிட்டு நம்ம செய்யலை எப்படி இருக்குன்னு பார்த்துக்குவோம்ப்பா. இப்போ பன்னீர் கூட்டு பண்ண போகிறோம்ப்பா. அடுப்பு பற்ற வச்சாச்சுப்பா. சட்டியை அடுப்பில் வச்சாச்சு. சட்டி காயட்டும். இப்போ வந்து அதுக்கு தேவையான 1 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறோம்ப்பா. பன்னீர் கூட்டுக்கு நெய் ஊற்றி பண்ணையில் பன்னீர் கூட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. இப்போ எண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றிக்கிடுவோம். கோல்டு எண்ணெய் தான், அது கொஞ்சோண்டு ஊற்றிக்கிறோம். நெய் உருகிருச்சு, போதும் எண்ணெய். இப்போ வந்து எண்ணெய் காயட்டும்ப்பா. எண்ணெயும் நெய்யும் சேர்ந்து ஊற்றிருக்கோம்ல, அது நல்லா காயட்டும். காயவும் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம்ல, பெரியசா நல்லா ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டு வதக்கிடுவோம். இப்போ நல்லா வெங்காயம் போட்டாச்சுப்பா. நல்லா வதக்கிடுவோம். நல்லா ஓரளவுக்கு வெங்காயம் வடல அளவுக்கு நல்லா ஒரு அளவுக்கு பொன்னிறமாக வந்துக்கிறட்டும். வெங்காயம் எப்படியே வதங்கட்டும். இப்போ வந்து புதினா கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கோம்ப்பா, அதை போட்டு வதக்கிடுவோம். கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம்ப்பா, அதையும் போட்டு வதக்கிடுவோம். இல்லை வெங்காயம் மட்டும் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இல்லை ரொம்ப ஒரு மாதிரி நெரிச்சு நெரிச்சுன்னு இருக்கும். வெந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருப்பா. இப்போ வந்து இஞ்சி பூண்டை போட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுவோம்ப்பா. போட்டு இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வர அளவுக்கு வதங்கிட்டு நல்லா வதங்கட்டும், பச்சை வாடை போடுற அளவுக்கு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி எடுத்து வச்சுருக்கோம்லப்பா, தக்காளி முந்திரியும் போட்டு அரைச்சோம்ல, அந்த பேஸ்ட்டை வந்து அதில் ஊற்றிக்கணும். ஏன் பேஸ்ட்டாக ஊற்றிருக்கோம்னா அந்த கிரேவி வந்து நம்மளுக்கு சப்பாத்திக்கோ எதுக்கும் சாப்பிடையில அதிகமாக கிடைக்கும். அதுக்காக தான் அந்த பேஸ்ட்டு. இல்லைன்னா நம்ம தக்காளியை வந்து ஒரு ஒருத்தவங்க வதக்கி போடுவாங்க, நான் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றிருக்கேன். இப்போ தக்காளி வந்து பச்சை வாடை நல்லா போகட்டும்.
முந்திரி ஏன் போடுறோம்னு சொன்னால் நல்லா ஒரு கொலகொலப்பு தன்மை கிடைக்கும். அந்த சாப்பிடையில இனிச்சிக்கிட்டு நல்லா டேஸ்ட்டாக நல்லா சப்பாத்திக்கோ தோசைக்கோ இல்லை மித்த சாதம் வெரைட்டி சாப்பாடு இந்த மாதிரி இந்த தக்காளி சாதம் இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும்ப்பா. இது புதினா சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடையில. சைவம் உள்ளவங்க கறி சாப்பிட மாட்டாங்களே, சைவத்துக்கு உள்ளவங்களுக்கு இது கொஞ்சம் நல்லா இருக்கும்ப்பா. இப்போ இந்த அளவுக்கு தக்காளி வதங்கிருச்சு. வீட்டிலே அரைச்ச பொடிப்பா சிக்கனுக்குன்னு போடுறதுக்குப்பா. இதில் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்குருவோம்.
அவன் மயில அந்த குடலை.
இப்போ கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கோம்ப்பா, அரை ஸ்பூனு, அதையும் இதில் போட்டுக்குருவோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போடலை, அதை போட்டுக்குருவோம். உப்பு வந்து ஒரு அளவே போட்டுக்குருவோம். இது கல் உப்பு எல்லாம் பார்த்துட்டு கடைசியில் வேணால் அந்த அளவாக தான் போடுறேன், வேணால் தூள் உப்பு போட்டுக்குருவோம். இப்போ இதோட 200 பன்னீர் வந்து வேக வச்சு நான் நறுக்கி போடுறேன்ப்பா, அதை இதில் போட்டுக்குருவோம்ப்பா. போட்டுக்கிட்டு இது லைட்டாக கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றினா போதும். இதுக்கு கொஞ்சோண்டு மட்டும் தண்ணி ஊற்றிக்கிடுவோம்ப்பா. ஏன்னா நம்ம முந்திரி போட்டிருக்கோம்ல, கொல கொலன்னு பிடிக்கும். ஏன்னா வீட்டு மசாலா பொடி வேறு கொஞ்சோண்டு போடுவோம். இப்போ வீட்டு மசாலா பொடி போட்டுக்கிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. வீட்டு மசாலா பொடி போதும், 1.5 ஸ்பூன் போட்டால் போதும், ரொம்ப உரைக்கும். இப்போ உப்பு எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்குறோம்ப்பா. மசாலா பொடி போட்டு நல்லா கிண்டியாச்சுப்பா. இது கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் மட்டும் பத்தாது, நெய்யை வந்து 1 ஸ்பூன் போட்டாவே போதும். எண்ணெய் மட்டும் கொஞ்சம் லைட்டாக ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு இதுக்கு தேவையானது கஸ்தூரி மெட்டி கொஞ்சோண்டு போட்டுக்கிறோம்ப்பா. கஸ்தூரி மெட்டி போட்டு பண்ணையில நல்லாயிருக்கும். சப்பாத்தி இதெல்லாம் தொட்டு சாப்பிடையில சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு எடுத்துக்கலாம், எந்த சாதம் வேணாலும் எடுத்துக்கலாம். கஸ்தூரி மெட்டி தான் அந்த அளவுக்கு எடுத்துருக்கோம். இதை வந்து லைட்டாக போட்டால் போதும், நல்லா டேஸ்ட்டாக நம்மளுக்கு வந்து ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா சூப்பராக கிடைக்கும்ப்பா. போதும்ப்பா அந்த அளவுக்கு.
இப்போ இதுக்கு போய் தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றினா ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிரும். சாப்பாடுக்கும் நல்லா இருக்காது, சப்பாத்திக்கும் நல்லா இருக்காது. இப்போ உப்பு மட்டும் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துட்டு லைட்டாக தூள் உப்பு போட்டுக்குருவோம்ப்பா. கல் உப்பு போட்டால் ரொம்ப உப்பு வைக்கிற மாதிரி இருக்கும். ஏற்கனவே கல் உப்பு தானே போட்டிருக்கோம். இப்போ உப்பு வந்து பத்தாதுப்பா. லைட்டாக வந்து தூள் உப்பு வந்து இத்தனை கோன் போட்டுக்குருவோம்ப்பா. இந்த அளவுக்கு போட்டால் போதும், கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ உப்பு இந்த உப்பே கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கட்டும். பன்னீர் கொஞ்சம் லைட்டாக வேகவும், நம்ம அதுக்கப்புறம் எப்படின்னு பார்த்துக்குவோம். இப்போ கிரேவி இந்த அளவுக்கு நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து பட்டர் இருக்குல்ல, அதை வந்து நல்லா நுணுக்கி போட்டுக்குவோம். இப்படி பண்ணையில நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே கஸ்தூரி மேட்டெலாம் போட்டிருக்கோம்ல, இது இந்த ஹீட்டுக்கே நல்லா வெந்துடும். அதனால முன்னாடி நான் போடலை. போட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கிறோம். சிம்மில் தான் வச்சுருக்கோம் அடுப்பை. இப்போ இந்த ஹீட்டுக்கே இது வந்து நல்லா உருகி நல்லா இதாக வந்துடும். சப்பாத்திக்கு வச்சு சாப்பிடையில சூப்பராக இருக்கும்ப்பா. சப்பாத்தி, தக்காளி சோறும், புதினா சோறு, வெறும் சாப்பாடு கூட நல்லாயிருக்கும். தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் இந்த மாதிரி பண்ணுறது. இப்போ இதை திறந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? பாப்பா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சிருக்கு. பட்டு கிட்டு எல்லாம் போட்டிருக்கோம்ல. இப்போ வந்து உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதை அமர்த்திட்டு இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்குப்பா. பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சுப்பா. வச்சு முடிச்சிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படின்னு உங்கள் குழந்தைக்கு பண்ணி பாருங்கப்பா. பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.